மாதவன், ஆர்யா, அமலாபால் மூணு பேரும் மறுபடியும் கூட்டணி அமைக்க இருக்காங்களாம். மாதவன், ஆர்யா, அமலாபால் மூணு பேரும் சேர்ந்து லிங்குசாமி இயக்கத்துல வெளிவந்த வேட்டை படத்துல நடிச்சிருந்தாங்க. இப்போ மூணு பேரும் மறுபடியும் கூட்டணி அமைக்க இருக்காங்க. சென்னை, ஹைதராபாத், கொச்சி, பெங்களூர் போன்ற ஊர்ல நடைபெற இருக்க நட்சத்திர பேட்மிண்டன் போட்டிக்காக மூணு பேரும் ஒரே கூட்டணியில இணைஞ்சிருக்காங்க. நட்சத்திர கிரிக்கெட் போட்டியை தொடர்ந்து இப்போ பேட்மிண்டன் போட்டி வேற சீக்கிரமா நடைபெற இருக்காம். Celebrity Badminton League அப்படின்ற பெயர்ல நடக்க இருக்க இந்த போட்டிகள் சென்னை, ஹைதராபாத், கொச்சி மற்றும் பெங்களூர் போன்ற ஊர்ல நடைபெற இருக்கு. இறுதிப் போட்டி மலேசியா தலைநகர் கோலாலம்பூர்ல நடைபெற இருக்காம். இதுல சென்னை அணி சார்பில் விளையாடுற வீரர்களோட அறிமுக விழா நேத்து சென்னையில நடந்துச்சு. இந்த அணியில நடிகர் ஆர்யா கேப்டனா நியமிக்கப்பட்டிருக்காரு. பரத், பிரசன்னா, அபிநய் வட்டி, அமிதாஷ், முன்னா, சாந்தனு, வைபவ், காயத்ரி, இனியா, ரூபா மஞ்சரி போன்றவங்களும் விளையாடுறாங்களாம். இந்த அணியோட விளம்பர தூதரா மாதவன் பொறுப்பேற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம அணியோட ஊக்குவிப்பாளரா அமலா பாலும் ஒப்பந்தமாயிருக்காங்க. இவங்கள நடிகரும் நடிகர் சங்க தலைவருமான நாசர் தான் அறிமுகம் செஞ்சு வச்சிருக்காரு.